VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த இரு தினங்களாக தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய வீட்டிலும், அவரது மகன் எம்பி கதிரானந்த் இருக்கிறார் இல்லைங்களா, அவருடைய வீட்டிலும், அவருக்கு சொந்தமான இடங்களிலும், எம்பி கதிரானந்துக்கு சொந்தமான ஆந்திரா பார்டர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் பேட்டையில் இருக்கக்கூடிய கிங்ஸ் கல்லூரியிலும் மிகப்பெரிய ஒரு ரைடை அமலாக்கத்துறையினரால் 2 நாட்களாக நடத்தப்பட்டது. அதுல கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. பூஞ்சோலை சீனிவாசன் இருக்கிறார் இல்லைங்களா, கதிரானந்த் எம்பியினுடைய அடியால், அவர்களிடமிருந்து பல ஆவணங்கள், அவருடைய வண்டியிலிருந்து டிராவல் பேக் நிறைய நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. இதை எதற்காக இந்த ரைடுன்னு சொல்லிட்டு முதன்மை ஊடகங்கள்லாம் என்ன சொன்னுச்சுனாக்க, 2019 தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு கொடுக்க சுமார் 11 கோடி ரூபாய் பணம் வைத்திருந்தாங்க. அதை பூஞ்சோலை சீனிவாசன், அதாவது கதிரானந்த் எம்பியினுடைய ஆதரவாளர் பூஞ்சோலை சீனிவாசனிடமிருந்து தேர்தல் ஆணையம் கைப்பற்றப்பட்டது. அதற்கு அப்போ வழக்கு பதிவு பண்ணாங்க எம்பி கதிரானந்தன் மீதும். அதன் தொடர்ச்சியாக தான் இன்று அமலாக்கத்துறை ரைடு வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு முதன்மை ஊடகங்கள் எல்லாமே சொன்னுச்சு. ஆனா உண்மை காரணங்களை மறைத்து விட்டது. மணல் கொள்ளைக்காக தான், தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மாபெரும் மணல் கொள்ளை ஊழலுக்காக தான் இந்த அமலாக்கத்துறை ரைடு என்பதை முதன்மை ஊடகங்கள் வெளியில சொன்னாக்க எங்க திமுக கோச்சிக்குவாரோ, திமுக என்ற முதலாளி கோவிச்சு கொள்வாரோன்னு சொல்லிட்டு அதை மறைத்து விட்டு தேர்தலின் போது கைப்பற்றப்பட்ட பணத்துக்காக தான் இந்த ரைடுன்னு சொல்லிட்டு முதன்மை ஊடகங்கள் எல்லாம் செய்தி பரப்புனது. சரி, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அங்க ரைடு நடக்கும்போது அமைச்சர் துரைமுருகன் சென்னையில தான் இருக்கிறாரு. அவரு அந்த ரைடு நடக்கக்கூடிய இடத்துக்கு போகல. ஏன்னா கடப்பாறையெல்லாம் கொண்டு போயிட்டு கதவெல்லாம் உடைச்சி ஆவணங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய சம்பவம் அங்க நடக்கும்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அங்க போகல, அமலாக்கத்துறை அழைத்தும் அங்க போகல. அவருடைய மகன் எம்பி கதிரானந்த் அவர் துபாய்க்கு போயிட்டாரு, தலைவர், அவரும் வரல. சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க தமிழக முதல்வருடன் ஆலோசனை துரைமுருகன் அப்படின்னு செய்தி வந்தது. அது உண்மை என்னன்னாக்க ஆலோசனை கிடையாது. முதல்வர் ஸ்டாலினிடம் போய் துரைமுருகன் அவர்கள் கதறி இருக்கிறார், தம்பி என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, வயசான காலத்துல இந்த வயசுல நான் சிறை போக வேண்டியவனா, இத்தனை ஆண்டு காலம் நான் வந்து கௌரவமா வாழ்ந்துட்டேன், ஒரு தைரியமா வாழ்ந்துட்டேன், என்னுடைய அரசியல் வாழ்க்கையில கரைபடியாம வாழ்ந்துட்டேன், இந்த வயசுல சிறைக்கெல்லாம் போனாக்க என்ன நிலைமை என்னப்பா ஆவறது அப்படின்னு போய் கெஞ்சிருக்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார், அண்ணன் நாம எல்லை மீறி போயிட்டோம், விஷயம் நம்ம கையை மீறி போயிடுச்சு, வலுவான ஆதாரத்தோட அமலாக்கத்துறை ரைடுக்கு வந்திருக்கு, சாதாரணமா அவங்க வரல, எல்லா ஆதாரமும் பக்காவா வச்சிருக்கிறாங்க, நிலைமை கைமாறி போயிடுச்சு அண்ணே, நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஸ்டாலின் கை விரித்த உடனே அன்னைக்கு நைட்டு 10:10க்கு இரவோடு இரவாக 10:10க்கு இங்க இருந்து டெல்லிக்கு ஏர் இந்தியா விமானத்துல பயணம் பண்ணியிருக்காரு. இங்க இருந்து 2 மணி நேரத்துல அமலாக்கத்துறை ரைடு நடக்கிற அவர் வீட்டுக்கு 2 மணி நேரத்துல போயிடலாம், அங்க போகல. ஆனா நைட்டு 10:10க்கு இங்க இருந்து டெல்லிக்கு பறந்து போயிருக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? அமித்ஷாவினுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் இந்த வயசுல நான் ஜெயிலுக்கு போற வயசு கிடையாது, நான் இதுக்கு மேல என்ன பண்ணுவேன் அப்படின்னு சாஷ்டாங்கமாக காலில் விழுவதற்காக துரைமுருகன் அவர்கள் இரவோடு இரவாக நேரா கிளம்பி போயிட்டாரு. இப்ப தெரியுதா இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கள்ள கூட்டணி? இப்ப அமைச்சர் துரைமுருகன் ரிட்டர்ன் வந்த உடனே என்ன நடக்கும்னாக்க, நேரா அப்போலோவிலேயோ அல்லது காவேரி மருத்துவமனையிலோ போய் படுத்துவார், நெஞ்சு வலின்னு சொல்லி போய் படுத்துவார். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். நேரா போய் மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிடுவார். உடல்நிலை சரியில்லை, கவலைக்கிடம், நெஞ்சுவலி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியிலயோ அல்லது அப்போலோவிலையோ படுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கலாம், நிச்சயம் அது நடக்கும். அப்ப எதற்காக அமலாக்கத்துறை உண்மையாகவே இந்த ரைடை நடத்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கிட்டத்தட்ட 23 லட்சம் யூனிட் மணல் தமிழ்நாட்டில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளம் தாறுமாறாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினால் சூறையாடப்பட்டிருக்கிறது. அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ரூபாய் 4730 கோடி ரூபாய். இதை கண்டுபிடிச்சது மத்திய அமலாக்கத்துறை. 2023 செப்டம்பர் மாதம் அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுனாக்க, நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய மணல் குவாரிகள் சுமார் 25 இடங்களுக்கு ஆய்வுக்கு போகுது. அங்க ஆய்வுக்கு போன இடத்துல அதிர்ந்து போறாங்க. ஏன்னா அவ்வளவு மணலை வந்து கொள்ள வெட்டி அப்படியே அள்ளி வாரி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை ட்ரோன் மூலமாகவும் ஆளில்லா விமானம் ட்ரோன் பறக்க விட்டு போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் புகைப்படத்தின் மூலமாகவும் ஆய்வு நடத்தினதால் தான் இந்த 23 லட்சம் யூனிட் மணல் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வருது. சுமார் 4730 கோடி ரூபாய் பணம் இதுல ஊழல் செய்யப்பட்டிருக்கிறதுன்னு வெளியே வருது. அப்போ முழுக்க முழுக்க இந்த ஊழலை செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் என்பது உறுதியாகுது. இந்த தகவலை எல்லாம் திரட்டி இந்த ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு ஒரு முழுமையான ஆதாரத்தோடு ஜூன் 14 தேதியிட்ட ஒரு கடிதத்தை தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைமை டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறை அனுப்புது. இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு, இதை விசாரிங்க, இதனுடைய விவரம் வேணும், யாரு மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுது. அதன் மேல டிஜிபி சங்கர் ஜிவால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, தமிழ்நாடு அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எப்படி எடுப்பாங்க? கொள்ளையடித்தது இந்த அரசாச்சே, கொள்ளை போனது இந்த அரசினுடைய ஆட்சியிலேயாச்சே, கொள்ளைக்கு துணை போனது இந்த அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகனாச்சே, எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? நடவடிக்கை எடுக்கல. இவங்க சம்மனும் அனுப்புறாங்க. ஒரு 5 மாவட்ட கலெக்டர் வந்து ஆஜராகணும், நேரில் ஆஜராகணும் விசாரணைக்கு, இந்த மணல் கொள்ளையை பத்தி விசாரிக்கணும், எத்தனை வழக்குகள் பதிவு பண்ணிருக்கு, இதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்புறாங்க. அதற்கு அந்த 5 மாவட்ட ஆட்சியர்களும் நீதிமன்றத்துக்கு போறாங்க, இந்த சம்மனை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு துணையாக தமிழ்நாடு அரசும் போகுது. எப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குது, அந்த ஊழல் ஏன் நடந்தது, அதை ஏன் தட்டி கேட்கலன்னு அமலாக்கத்துறை கேட்குது. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த சம்மனை ரத்து பண்ணுங்க, நாங்க விசாரணைக்கு ஆஜராக மாட்டோம்னு சொல்லிட்டு 5 மாவட்ட ஆட்சியர்களும் அதற்கு ஆதரவாக அரசும் போய் நீதிமன்றத்தில் நிக்குது. அப்ப நீதிபதிகள் அமலாக்கத்துறையின் பக்கம் நியாயம் இருக்கிறது, அதை விசாரணைக்கு எந்த தடையும் இல்லை, அவர்கள் கேட்கக்கூடிய விவரங்களை தாங்கன்னு உத்தரவிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஊழல் அங்க நடந்திருக்கிறது, 4730 கோடி ரூபாய் பணம் அங்க ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, 23 லட்சம் யூனிட் மணல் இங்க அள்ளப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு, அதாவது உண்மை சொல்லணும்னா எவ்வளவு மணல் அள்ளலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்டதுன்னா 4 லட்சம் யூனிட் மணல் அள்ளதான் அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் எவ்வளவு அள்ளி இருக்காங்கனாக்க மொத்தமா அள்ளப்பட்டது 27 லட்சம் யூனிட். அதுல இந்த 4 லட்சத்தை கழிச்சாக்க கிட்டத்தட்ட 23 லட்சம் யூனிட் மணல் சட்டவிரோதமாக அள்ளப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 30 மடங்கு, 10லிருந்து 30 மடங்குக்கு மணல் அள்ளப்பட்டு இவ்வளவு பெரிய மாபெரும் ஊழலை நடத்தி இருக்கிறது. இந்த ஊழலுக்கான தொடர்புகள் யார் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும் தான். மணல் கரிகாலன், ராமச்சந்திரன், ரத்தினம் இவர்கள் தான் அதற்கு கூட தொடர்புடையவர்கள். அது மட்டும் இல்லாம இடையில மயிலாடுதுறையை சேர்ந்த ராஜப்பா அப்படி என்பவரும் இடையில உள்ள வந்துட்டு போனாரு. அப்ப இந்த கும்பல், இந்த 4 பேர் இந்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனோடு சேர்ந்து கொண்டு, தமிழக அரசும் இதற்கு துணை புரிந்து கொண்டு, மாவட்ட ஆட்சியர்களும் அதை கண்டும் காணாம, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, அப்புறம் அந்த ஊரக வளர்ச்சித்துறை, இதையெல்லாம் கண்டும் காணாம கண்ணையும் வாயையும் மூடிக்கொண்டு இருந்ததன் விளைவாக இன்றைக்கு 23 லட்சம் யூனிட் மணல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4730 கோடி ரூபாய் பணம் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அந்தந்த ஊர்களில் அந்த நீர் தேக்கங்கள்ல, குளத்துல, ஏரியில, அந்த மதகுல தேங்கி இருந்த வண்டல் மண் அள்ளுவதிலும் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இதையும் அமலாக்கத்துறை குறிப்பிடுகிறது. அப்ப இவ்வளவு பெரிய ஊழலுக்காக தான் இந்த ரைடு நடந்திருக்கிறது. சாதாரண அந்த 11 கோடி ரூபாய் டிப்ஸ் மாதிரி, அந்த டிப்ஸ் பணத்துக்காகலாம் இங்க வந்து அவ்வளவு பெரிய அமலாக்கத்துறை வந்து இவ்வளவு பெரிய ஆய்வை நடத்தாது, இவ்வளவு பெரிய சோதனையை செய்யாது. அப்ப இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தொகை இருக்கிறது. இதை சொல்வதற்கு ஏன் ஊடகங்கள் முன் வரல? ஏன்னா முதலாளி திமுக என்ற முதலாளி கோபித்துக் கொள்வார். இவங்க எங்க மணல் கொள்ளைக்காக தான் இங்க வந்து விசாரணை பண்றாங்கன்னு நாம நியூஸ் போட்டா நமக்கு முதலாளியா இருக்கக்கூடிய திமுக கோவிச்சுமேன்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்களும் அதை மழுப்பி கொண்டு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கைப்பற்றப்பட்ட 11 கோடி ரூபாய் பணத்துக்காக தான் அமலாக்கத்துறை உள்ள வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை நிலவரமே வேறு. இந்த தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளம் எந்த அளவிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால் சூறையாடப்பட்டு இருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. தமிழக மக்கள் நீங்கள் பாருங்க, நீங்க கேள்வி கேளுங்க, இதை நீங்க கேட்கணும், ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கணும். ஏன்னா என்னுடைய இயற்கை வளத்தை சூறையாடி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நீர் வளம், நிலத்தடி நீர்மட்டம் எவ்வளவு குறைந்திருக்கிறது தெரியுமா? அதற்கெல்லாம் காரணம் இந்த மண் வளங்களை சூறையாடியதுதான். இது நியாயமா அப்படின்னு நீங்க பொதுமக்கள் நீங்க கேள்வி கேளுங்க. ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, அப்ப கேள்வி கேளுங்க. யாரை கேட்டா என் மணல் அள்ளி அண்டை மாநிலங்கள்லாம் வித்தீங்க, அவன் நமக்கு தண்ணி கூட தரமாட்டானே. கேரளாவுல முல்லை பெரியாறுல தண்ணி தரமாட்டேங்கிறான், ஆந்திராவுல பாலாறு தண்ணி தரமாட்டேங்கிறான், இந்த பக்கம் கர்நாடகாக்காரன் காவிரியில தண்ணி தரமாட்டேங்கிறான். ஆனா அவனுக்கு மட்டும் இங்க இருக்கக்கூடிய மணலிலிருந்து காய்கறியிலிருந்து எல்லாத்தையும் மாறி அனுப்புறீங்களேடா ஏண்டான்னு ஓட்டு கேட்க வரும்போது பொதுமக்கள் நீங்க கேள்வி கேளுங்க. அப்பதான் இதுக்கு ஒரு விடிவு பிறக்கும். நன்றி.